புதுச்சேரியில் இயக்கப்படும் மின்சார பேருந்துகளில் ஆங்கிலத்தில் உள்ள பெயர்களை உடனடியாக நீக்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் பிஆர்டிசி மூலம் மின் பஸ்ஸுகள் நகரப்பகுதியில் ஒரு மாதமாக இயக்கப்படுகின்றன. இப்பேருந்தின் பெயர்கள் ஆங்கிலத்தில் மட்டுமே இருப்பதாகவும் தமிழில் இல்லாததை கண்டித்தும் தமிழ் உரிமை இயக்கத்தினர் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. மறைமலை அடிகள் சாலையில் தாவரவியல் பூங்காவில் எதிரே மின் பேருந்து பணிமனை முன்பு முற்றுகை போராட்டம் இன்று நடத்துவதாக அறிவித்தனர். போலீசார் அந்த பணிமனை முன்பு பேரிகார்டு தடுப்புகள் அமைத்தனர். ஓதியஞ்சாலை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், பெரிய கடை இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் மற்றும் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். தமிழ் உரிமை இயக்கத்தினர் அறிவித்தபடி திரண்டனர். தமிழ் உரிமை இயக்கத்தினர் பாவாணன், மங்கையர் செல்வம் மற்றும் பலர் அந்த வழியாக வந்த மின் பேருந்தை மறித்து மறியலில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். தொடர்ந்து பணிமனையை முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பினர். போராட்டம் நடத்தியவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதில் உடன்பாடு ஏற்படாததால் ஏற்படாததால் அவர்களை கைது செய்தனர். போராட்டம் தொடர்பாக பாவாணன் கூறுகையில், புதுச்சேரியில் மின் பேருந்துகளில் ஆங்கிலத்தில் மட்டுமே பெயர் உள்ளது, தமிழில் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி ஒரு மாதம் முன்பு துறை செயலர் போக்குவரத்து ஆணையரிடம் மனு தந்தோம். நடவடிக்கை இல்லை. இதனால் இன்று போராட்டம் நடத்தினோம். இன்றுக்குள் மின் பஸ்ஸுகளில் தமிழ் பெயர் இல்லாவிட்டால் நாளை காலை மின் பஸ்ஸுகள் மட்டுமின்றி பிஆர்டிசி அனைத்து பஸ்ஸுகளையும் இயக்கவிட மாட்டோம் என்றார். பேட்டி பாவாணன், தமிழ் உரிமை பாதுகாப்பு இயக்க தலைவர். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
புறக்கணிக்கும் ஆணையரை, வாக்குறுதி தந்த செயலாளரை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டி அரசு தமிழ் இல்லா பேருந்தை தமிழ் மண்ணில் இயக்க, தமிழ் மண்ணில் இயக்காதே. அனுமதியோ, அனுமதியோ.